மக்கள் இந்த வீடியோவில் என்ன தெரிவி பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், இந்த உதவி திட்டங்கள் சம்மந்தப்பட்டும் இந்த இப்போ மடக்கி பிடிக்கப்பட்டன்னு சொல்லி ஊடகங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்படுற யூடியூபர் சம்மந்தப்பட்டும் உலக இந்த புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுடைய உதவி சம்மந்தப்பட்ட அவ இதில் என்ன மாதிரியான ரெண்டு விதமான கருத்துக்களை வந்து மக்கள் வந்து நிற்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தால் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றதுல இது அஞ்சு மாதத்துக்கு முன்ன இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி சிலர் வாதிடினோம். இதில் எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. காரணம், ஒரு விஷயம் வந்து சரியாக செய்யப்பட வேணும். அது சரியாக செய்யப்படாவிட்டால் அது அஞ்சு மாதத்துக்கு முன்னே தான் செஞ்சேன்னு சொல்லி இங்கே பல சண்டு விடையிலாது. காரணம், பிள்ளை எப்பவுமே பிள்ளை தான். அஞ்சு வருஷம் மாதத்துக்கு முன்னம் செஞ்சாலும் பிள்ளை தான், அஞ்சு வருஷத்துக்கு செஞ்ச முன்னம் செஞ்சாலும் பிள்ளை தான். சமூகம் வந்து எப்பவுமே எப்படின்னு சொல்லி சொன்னால், தனக்கு வேலை நடக்கும் வரைக்கும் வந்து அந்த வேலை செய்கிறவன் சம்மந்தப்படுறவன் சொந்த பிள்ளைகளை வந்து கருத்தில் எடுக்காது. தண்டை வேலை முடிஞ்சதோ இல்லை இனி இவனால் தனக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் அவன் பழைய குப்பையெல்லாம் கிளறி எடுத்து தான் கடிக்கும். அது செய்கிறவன் தான் கவனமாக இருந்து கொள்ளணும். எங்களோட சமூகத்தை பற்றின புரிதல் வந்து சரியாக இல்லாமல் எங்களோட சமூகத்துக்குள்ளே இறங்கி பொது சேவையில் ஈடுபடுறன்றது வந்து தனிப்பட்ட ரீதியில் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அழிவை தரும் அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கும். இப்படி எக்கச்சக்கமான வரலாறுல இடம்பெற்று தான் இருக்கிறதே சொல்லலாம். காரணம், இனியும் போராக்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சமூகம் இப்படிதான் இருக்கும். அது இது வளமையாக நடக்கிற ஒரு விஷயம் தான். இது இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இப்படிதான். எப்பவுமே யாராவது வேற ஒருத்தனை வந்து ஏற்றி விடும், நீ பெரியவன், நீ உன்னால் எல்லாம் செய்ய இயலும், அதை செய் இதை செய், தம்பி அண்ணான் எல்லாம் சொல்லுவோம். அவங்க வீட்டில் சொந்த தம்பி அண்ணன் எல்லாம் இருப்பாங்க. கனடாவில் இருக்கிற அண்டிக்கோ பிரான்ஸில் இருக்கிற அண்டிமா இருக்கோ எல்லாம் சொந்தமாக தம்பி அண்ணன் எல்லாம் சித்தப்பெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் அங்கே எல்லாம் மரியாதை இருக்குது. அது இங்கே யாரோ ஒருத்தன் வந்துட்டான் இம்ப்ரெஸ் பண்ணிட்டான்னு சொல்லிச்சுன்னா காணும் தம்பி அந்த ஆசையை பொழிகிறது, புருஷன் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு கொண்டு வர காசோட பங்கை மாதம் மாதம் எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லி எல்லாம் செய்வாங்க. வேலை முடிஞ்சதோ அல்லது உங்களால் அவங்களுக்கு கெட்ட பேர் வர ஆரம்பிக்குதோ அப்பேக நீங்களும் சரியாயிருவீங்கள். இங்கே சரியாக ஒரு விஷயத்தை செய்யலாமான்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த உதவி வளங்களில் வெளிநாட்டுக்கார உதவி எடுத்து நீங்கள் இங்கே இருக்கிற சில ஏஜென்ட்டுகள் மூலம், அதாவது யூடியூபர்ஸ் எல்லாம் வேறு எல்லாம் இதை செய்யலாம்னு கேட்டால் ஒரு நாளும் இல்லைன்னு நான் சொல்லுவோம். அதுக்கு நான் நல்ல ஒரு உதாரணம் சொல்கிறேன். முதல் விஷயம், யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிநாட்டுக்கு போன முக்கால்வாசி பேர், அது தொண்ணூறு வீதம் கூட சொல்லிக்கொள்ளலாம், யாருமே வந்து இன்னொரு ஆள்கிட்ட உதவியை பெற்று முன்னுக்கு வரையில எல்லாருமே சொந்தமாக உழைச்சி முன்னேறினாங்க தான். காரணம், அது குடும்ப உறவுகளாக இருக்கட்டும் வேறு இருக்கட்டும், குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து யாருமே யாருக்குமே உதவ போகலன்னு சொன்னால் எல்லாம் இங்கே எங்கள்கிட்ட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண சமூகம் வந்து தனித்து சிந்திக்கிறார்கள். தனித்தானு சொன்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஒற்றுமைன்றதை கூட்டா சேர்ந்து சேரலாம் தெரிவிக்கிறாங்க. பத்து கடை போட ஒருத்தன் கடை போட்டான்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு அங்கே வேலை செய்யலாம், அதுக்கப்புறம் நான் புது கடை போட போகிறேன்னா போவான் ஒழிய இன்னொரு கடைக்கு வேலை போ போகிறேன்னு சொல்லி யோசிக்க மாட்டான். அப்படி போனாலும் அதுக்கு அடுத்த கடம் கட்டம் இல்லை சொந்தமாக ஒன்று உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது கண்ட மக்களுடைய அந்த தனித்து யோசிக்கிற அந்த இயல்புக்கு வந்து முக்கியமான ஒரு உதாரணம். அப்போ அப்படி இருக்கேக்க நாங்கள் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு தனித்தனியாக உழைச்சி வந்தாங்க தானே, அதை அவனவன் அவன் முன்னர் இருக்கான் சரியா.
இதே தான் நாங்கள் இன்னொரு முன்னேற போராளுக்கும் வந்து செய்ய செய்வோம். அதாவது என்ன, இப்போ வன்னியில் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லினா உண்மையில அவைக்குரிய பொருளாதார ஆதாரத்தை வந்து உருவாக்குறது தான் வந்து உண்மை. அது சொன்னால் போரால நலிவடைஞ்சிருக்கின்றதை காண்டி நாங்கள் அந்த ஆதாரத்தை தான் வந்து எடுத்துக்கணும். இல்லைன்னு சொன்னால் என்ன, இப்போ நான் சொன்னால் பயிற்சி பட்டுறேன், இந்த மாதிரி நீங்கள் வீட்டு தோட்டம் செய்யுங்க, இதை எப்படி செய்யுங்கள், அதை அப்படி செய்யுங்கள், இதை எப்படி செய்யுங்கள், நீரை எப்படி பயன்படுத்துங்கள், அப்படியான வழியாக தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். புலம்பெயர்ந்த மக்களால் வந்து செய்ய வேண்டிய விஷயமே ஒழிய வெறும் காசை கொடுத்து நீ சாப்பிடு, நீ இதை செய், நீ அதை செய்யன்றது வந்து இல்லை. காசு எங்கே வருதோ அங்கே அந்த உதவி திட்டம்ன்றது நூறு வீதம் பிழைக்குது. காரணம் இங்கே வந்து எல்லாம் காசால சரி பண்ணலாம்னு சொல்லி புலம்பெயர்ந்த மக்கள் நினைக்கணும். ஊரில் இருக்கவும் அந்த மாதிரி நிற்கிறதுக்குரிய ஒரு வழியை கொண்டு வந்துட்டோம். ஊரில் இருக்கிறவங்களும் எல்லாரும் நான் சொல்லல, மான்ரோசம் இருக்கிற நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொல்லிங்கன்னா, இல்லை எங்களுக்கு ஒரு காசு தேவையில்லை, நாங்கள் சொந்தம் உழைச்சி கொள்கிறோம், இல்லை எங்களுக்கு இவ்வளோ காணும் அப்படின்றதுலையே நின்று கொள்கிறாங்க. அப்படி இருக்கிறவன் அளவான ஒரு வளத்தோடு இருந்தால் கூட சந்தோஷமா தான் இருக்கிறான். ஆனால் இதுக்குள்ள போனவன் உண்மையில அந்த அவைக்கு அவையிட்ட ஒரு அவப்பேரும் இருக்கு. இரண்டாவது என்ன, சொந்தமாக முன்னேற இல்லாமல் தொடர்ந்து இன்னொரு பார்த்து, அதாவது தொடர்ச்சியாக உதவி தேவை என்ற அந்த தங்கு நிலைக்குள்ள வந்துடுறாங்க. உண்மையை சொன்னால் இங்கே உதவி செய்கிறோம்னு சொல்றவையால தான் ஊர் அழிஞ்சிருக்கண்டே சொல்லிக்கொள்ளலாம். காரணம் அந்த ஊருடைய வளத்தை சரியாக பயன்படுத்துறதுக்குரிய அந்த ஆளணி ஊரில் இருக்கணும். ஒன்று, அந்த ஆளணி இருக்கிற ஆளணியை சரியாக மதிநுட்பமாக பயன்படுத்தி அதை தங்களுக்குள்ள ஒன்றிணைஞ்சு அந்த எல்லாரும் தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்வது, கூட்டு முறைகள் ஒன்றிணைஞ்சு எடுக்க வேண்டியதுதான் ஒரு தேசத்தின் ஒரு சமூகத்தின் கடமை, வேறு எதுவும் இல்லை. இப்படித்தான் ஆதி காலத்திலிருந்தே ம மனிதர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாம் வேறு வேறு போனால் கூட மிச்ச நாடுகளில் இல்லாத ஒரு வித்தியாசம் வந்து எங்கள் இலங்கை தமிழர்களுக்கு என்னன்னு சொல்லினா அந்த வெளிநாட்டு காசு. அப்போ அதை வச்சு கொண்டு எப்படி நாங்கள் நோவாமல் இருக்கலாம்னு சொல்லி எல்லாருமே இப்போ யூடியூபர் மட்டும் யோசிக்கிறீங்கள, மக்களும் அப்படி யோசிக்க முடிக்கிறாங்க. அதாவது சாதாரண உதவி வழங்குற மக்களும் அப்ப அப்படி யோசிக்க என்னன்னு சொன்னா தொடர்ந்து உதவி தேவை போய் கொண்டு இங்கே வெளிநாட்டுக்கார உதவி வந்து உண்மையை சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து செய்தாங்க கூட, மக்களுக்கு உதவி செய்தாங்க கூட, அது வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் ஒரு அஞ்சு வருஷ திட்டத்துக்கோ பத்து வருஷ திட்டத்துக்குள்ள முடிச்சிடும். முடிச்சுட்டு அவன் அவன் வேலையை பார்க்க போயிடும். இது வாழ்க்கை ஃபுல்லான்னு சொன்னால் பிரியோசனம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உதவின்றது என்னன்னா தண்ணி விடுற மாதிரி மரத்துக்கு ஆரம்பத்தில் தனக்கு தேவை தண்ணி விடணும். அதுக்கு பிறகு அந்த மரம் என்ன செய்யணும்னு சொன்னால் அது தன்னை வேற பலப்படுத்தி தானே அந்த தண்ணியை ஒன்று உறிஞ்சி எடுத்து தன்னை வளர்த்துக் கொள்ளும். அது இயற்கை அப்படித்தான் வந்து தொழிற்படும். வாழ்நாள் முழுக்க மரத்தை வச்சுட்டு தண்ணி ஊற்றுறாருன்னு சொல்லிட்டுனா பெரிய யோசனம் இல்லை. அந்த மரத்துக்கு வந்து காய்க்க அது அந்த மரம் காய்க்க போகிறதும் இல்லை. விளங்குதா? அப்போ இதுவும் காய்க்க போகிறது இல்லை. இது வச்சு ஊற்றி கொண்டு இருக்க வேண்டியதுதான். விளங்குதா? இந்த உதவி திட்டம். ஏன்னா மக்கள் புலம்பெயர்ந்து முன்னுக்கு வந்த மக்களை வந்து முதல் விஷயத்தை வாங்கணும். தாங்களே வந்து இன்னொரு உதவி இல்லாதான் பண்ணுறாங்க. அப்போ உதவி ஒருத்தன் முன்னுக்கு வர்றதுக்குரிய அடிப்படை விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா அவன் சொந்தமாக வர்றதான், வேறு எதுவும் இல்லை. அப்போ அந்த விதியை வந்து மற்றவனுக்கு செய்ய விடாமல் செய்யறது வந்து உண்மையில ஒரு சந்தேகம் வருது. இவங்களை ஊர் உருப்படக்கூடாதுக்காகத்தான் உதவி எல்லாம் செய்கிறாங்களா கஷ்டப்பட்டு அப்படின்ற மாதிரியும் ஒரு இது வருது. அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது. மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்த்து எங்களுக்குள்ள நாங்கள் அப்பாடா எங்களுக்கு இந்த நிலைமை வரையில அப்படின்ற மாதிரி ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுற ஒரு கும்பலும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த உதவின்றது இந்த மேலே மேலே கீழே என்ற ஒரு சுய அந்த என்ன சொல்றது ஒரு சுயநலமான ஒரு உள்ளக மகிழ்ச்சியை வந்து மக்கள் அடைகிறத நாங்கள் கண்டிருந்தோம் வெளிநாட்டுக்காரர்கள். அப்போ என்ன எல்லாருங்களுக்கெல்லாம் இருக்கணும், நாங்கள் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் மேலே இருக்கிறோம்ன்ற அந்த உணர்வை வெளிக்காட்டுறதுக்காகத்தான் இவ உதவி ஒரு குறிப்பிட்ட தரப்பு, எல்லாரும் இல்லை, குறிப்பிட்ட தரப்பு வந்து உதவி செஞ்சு கொண்டு இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும். அப்போ இதுகளெல்லாம் விரைக்க வந்து மேலே இந்த சமூகம் வந்து உருப்படும் இல்லைன்னு சொல்லணும். இவங்களோட காசால வெளிநாட்டு காசால உருப்பட்டன்னு நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கண்ணால் கண்டது இல்லைன்னே சொல்லிக்கலாம். அந்த உறவுகளை இருக்கட்டும் வேறு இருக்கட்டும். ஆனால் அதே சொந்தமாக அதாவது என்ன அழிஞ்சவங்க எக்கச்சக்கமாக இருக்காங்க தான் வெளிநாட்டு காசால. யாழ்ப்பாணம் நீங்கள் வடிவை பார்த்தீங்கன்னு சொந்தங்களே பார்த்துக்கலாம். வெளிநாட்டு காசால முன்னுக்கு வந்தவன்னா சரியான குறைவில் எங்கேயாவது இருக்கும். அது அப்படி வந்தால் கூட அவனோட சொந்த புத்தி இருந்திருக்கும், சொந்தமாயும் அவனோட சரக்கு இருக்கிறான்னு வந்து அவன் முன்னுக்கு வந்திருக்க முடியும். தனி வெளிநாட்டு காசால இயக்கம் கூட முன்னுக்கு வரலன்னே சொல்லிக்கலாம். ஏன் நான் இதை சொல்றேன்னு சொல்லி சொன்னால் இங்கே நிறைய பேர் இயக்கத்தை எல்லாம் இருக்கிற என்னதுக்குண்டா நாங்கள் காசு அனுப்பாட்டிக்கு அங்கே ஆயுதம் பார்த்துருக்க ஒன்றெல்லாம் பேக் கதையெல்லாம் கதைக்கிறார்கள். அதெல்லாம் எனக்கு உண்மையில சிரிப்பு வர மாதிரியான காமெடியான கதைகள். இது இந்த ஆதித்யா சிரிப்பொலி இப்படி டிவியெல்லாம் இருக்குது பார்க்குறதுக்கு, எங்களுக்கு அந்த ஜோக்கு பார்க்குறதுக்கு பார்த்து சிரிக்கிறதுக்கு. அது அங்கே வர்ற ஜோக்கும் எங்களுக்கு காணும். நீங்கள் புதுசாக இதுகள் எங்களுக்கு சொல்லி எங்களை எங்களை சிரிக்க வைக்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு அதுகள் அந்த ஆழம் அடி இது வந்து வடிவ தெரியும். மற்றது நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்றது வந்து எங்களுக்கு வடிவ தெரியும். ஆனபடினால அதுகள் அந்த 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 பகுதியிலும் அந்த கதையிலும் வந்து உங்களுக்கு வேணும் வேண்டாம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். இது தொப்பி அளவனாக்கள் வந்து போட்டுக்கொள்ளுங்கள். சரி, இவ்வளவு சொல்கிற நீ எப்படி இதை உதவி திட்டத்துக்குரிய ஒரு வழிப்பா இப்படி எல்லாம் கேள்வி வரும். இப்போ அந்த யூடியூப்பை தாக்கப்பட்டேன்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க, அது அஞ்சு மாதத்துக்கு முன்னே. அதை விட முக்கியம் சொல்கிறாங்க, அடிச்சாராக்கள் அதாவது அவனுக்கு உதவி அவன் அந்த குடும்பத்துக்கு உதவி இருந்தால் இவன் அங்கே போயிருக்க மாட்டான் தானே அப்படின்னு சொன்னால் உண்மையில நியாயமான ஒரு கதை தான். அப்படி சில பேர் கேட்கிறீர்கள், நியாயமான கதை. வேறு வீடியோக்கள் இந்த கமெண்ட்ல பார்க்குறோம், நீங்கள் உதவி செய்யலாம் தானே, நீ இதை சும்மா கதைக்கிறிய அப்படின்ற மாதிரிலாம் வருது. சரி, அதுக்குரிய திட்டத்தை நானும் சொல்லிக்கொள்கிறேன். எல்லாருமே வந்து முதல் விஷயம் நீங்கள் ஊர் ஊராக தான் வந்து பார்த்துக்கணும். சொன்னால் இது யாழ்ப்பாணத்திலேயோ சரி, வட மாநிலத்திலேயோ இருந்தோ கிழக்கு மாநிலத்திலேயோ எல்லா ஊர்லையுமே வந்து குறிப்பிட கிழக்கு மாநிலத்தை குறைச்சா கூட வட மாநிலத்தில் வந்து சொல்லினா ஒவ்வொரு ஊர்லையுமே வந்து அந்நியமான இருக்கிறாங்க வெளிநாட்டுக்காரர்கள் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சதவீதமான ஆட்கள் வந்து வெளிநாட்டுலாம் இருக்க போயிடும். முதல்ல அவையில ஒருங்கிணைச்சு, அதாவது அந்த வெளிநாட்டில் இருக்கிறவே ஒருங்கிணைச்சு அவ அந்த அந்தந்த ஊரில் தேவையான வளம் தேவையான வளங்களை தான் வந்து முதல்ல உருவாக்கணும். இப்போ நான் உதாரணமாக சொன்னால், ஓகே, இந்த இடம் இந்த ஊருக்கு ஒரு குளம் தேவை, அந்த குளத்தை வச்சு விவசாயம் செய்யலாம்னு சொன்னால் அந்த குளத்தை உருவாக்குற வழி இல்லை, ஏற்கனவே இருக்கிற குளத்தை தூர்வாரணும்னு சொன்னால் அதை செய்ய முதல் செய்யணும். ஒரு பத்து குடும்பத்துக்கு தண்ணிக்கு ஒரு தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பத்து குடும்பத்துக்கு பத்து குழாய் கிணறு அடிக்கக்கூடாது. பத்து குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு கிணறு ஒரு கிணறு கிணறு இருக்கணும். சொன்னால் கிணறு கிணறுன்றது சூழலுக்கு பாதிப்பு கொஞ்சம் குறையும். குழாய் கிணறுன்றது வந்து சூழலுக்குரிய இயற்கை பாதிப்பு வந்து மிக கூட. இங்கே மனுஷரா இயற்கைன்னு பார்த்தா மனுஷரை வந்து மயிர் மாதிரி பார்த்துட்டு போயிடணும். இயற்கை தான் முக்கியம், சரியா? ஏன்னா இவன் நாளைக்கு செத்துருவான், நாளைக்கு செத்துருவான், இல்லை நாற்பது வருஷம் கழிச்சு செத்துருவான். ஆனால் இயற்கை இருந்தால் தான் மனுஷர் இங்கே உயிர் வாழலாம். மனுஷர் இருந்தால் இங்கே இயற்கை வந்து வாழும் இல்லை. அப்போ அந்த பிரச்சனை அப்படின்னால நாங்கள் இயற்கையாக மனிதரான்னு கிட்ட இயற்கை பக்கம் போயிடணும். இவங்களை மதிக்க வேண்டிய தேவை இல்லை, சரியா? அது என்ன சேர்த்து தான் சொல்லிக்கணும்.
அப்ப அப்படி பார்க்க என்ன, நீங்கள் பத்து குலங்கள் அடிக்கிறது இல்லை, அவன் வந்து அப்படி தான் கேட்பீங்க. எங்களை தனித்தனியாக ஒரு செய்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் உடனே அந்த உதவி திட்டத்தை நிப்பாட்டி போட்டு நீங்கள் பத்து பத்து குடும்பமும் இல்லாமல் போகிறதே நல்ல அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். காரணம், இங்கே உதவி வந்து ஒரு வெளிநாட்டு தமிழர் வந்து செய்கிறது காரணம் என்னென்னா, அவரும் தமிழர், நானும் தமிழர், அது பாதிக்கப்பட்ட பத்து பேரும் தமிழர், நாங்களும் தமிழர். அப்போ அந்த பத்து குடும்பத்துக்கும் அந்த தமிழர்ன்றது தமிழ் தமிழர்ன்றதான் வந்து இணைக்குது எங்களை. ஆனால் உங்களால் பத்து பேரால் சந்த ஒற்றுமையாக இருந்த ஒரு கிணத்துல தண்ணி அள்ளி வாக்கலான்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு பத்து பேருக்கும் பத்து கிலோ வந்து அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி சொன்னோம், நாங்கள் பெரிய ஒரு பொருளாதார நட்டம் வருது உண்டு. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், காசு வந்து பத்தா பிரிக்குது. சரியா? ஏன்னா அவங்க பத்து கிலோ இல்லைன்னா கூட நீங்கள் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு பத்து கிலோ காசு வந்து வெளிநாட்டு காசுல பத்து கிலோ அடிச்சு தந்துட்டா நீங்கள் பத்து பேரும் அந்த காசு வந்து இன்னும் பிரிச்சிருக்கு. சரியா? அப்ப அது ஒரு பெரிய ஏன்னா இங்கே சேர்ந்திருந்தால் தானே இனமோ சமூகமோன்றதுக்குரிய அர்த்தம் பெறும். இல்லைன்னு சொன்னால் இல்லை, நீங்கள் தனித்தனியாக. சரியா? உண்மையை சொன்னால் தமிழர் ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே யாழ்ப்பாணமோ வடமாநிலத்தில் வந்து இந்த தமிழர் தமிழ் அப்படின்ற சொல்லி அந்த அந்த இனத்தின் அடையாளத்தை வந்து அவனவன் தன்னுடைய தனிப்பட்ட சொந்தத்தை தான் வந்து பயன்படுத்தி கொள்கிறான். உண்மையை சொன்னால் இப்போ வெளிநாட்டில் வீசா எடுக்கிறான்னு சொல்லி சொன்னா கூட இல்லை தமிழர்ன்ற பகிறதுக்கு தான். உண்மையவன் தமிழராக இருக்கானா, இல்லை தமிழர் தமிழில் சொல்லப்பட்ட விடயங்களெல்லாம் படிச்சிருக்கானா, தமிழில் சொந்த சொல்லப்பட்ட விடயங்களின் படி இப்படித்தான் ஒரு மனுஷன் வாழணும், அதில் இப்படித்தான் எல்லாம் இருக்கணும் அப்படின்ற சம்மந்தப்பட்டெல்லாம் கடைப்பிடிக்கிறான்னு கேட்டால் தொண்ணூறு வீதம் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் என்ன, நாங்கள் அந்த அடையாளத்தை போலியை தான் பயன்படுத்துகிறோம். உண்மையான ஆராய்ச்சி வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இவங்க தமிழர்கள் கேட்டால் கூட இல்லைன்னு சொல்லி காரி துப்பிட்டு போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. மிக கவனமாக இருங்கள். உலகம் வந்து மாறிக்கொண்டு போகுது. ஜெர்மனிலாம் நூறு நூற்றி ஐம்பது கோடி செலவழித்து ஜெர்மன் யூனிவர்சிட்டி வந்து தமிழ் ச தமிழ் தமிழ் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி செய்கிறாங்க. உங்களை பற்றி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் மானம் போகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதை விடுவோம். அதை விட சிம்பிள் மரபணு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும் நீங்கள் அங்கே எங்கெங்கே கலப்பு இருக்குது, எங்கே கலைக்க போறீங்க எல்லாம் தெரியும். உண்மையாக தமிழா இல்லையான்லாம் தெரிய வந்துடும். அதை விடுவோம். இந்த உதவி திட்டம் வந்து இப்படி செய்து கொள்ளுங்கள். அதே போல் ஊருக்குள்ளே ஒவ்வொரு ஊரிலும் வந்து நீங்கள் வந்து டிசைன் பண்ணி அந்த ஊரில் இருக்கிற வெளிநாட்டுக்காரர்கள் வந்து அந்த ஊரில் என்ன முதல் ஊரில் இருக்கிறவனும் ஊர் ஊருண்ட அந்த ஊருக்கு வெளிநாடு வெளிநாட்டுக்காரர்களும் ஒன்று சேர்ந்து ஊரில் ஏற்கனவே இருக்கிற வச்சு கொண்டு ஒரு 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 ஆளணி ஒரு செயலணியை உருவாக்கி கொடுங்க. உருவாக்கி அங்கே யாருன்னு பாருங்க. இங்கே நிறைய இடங்கள்ல வந்து காரணம் பிரச்சனை காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சாதியோ வேறு இதில் பார்த்து நீங்கள் ஆட்களை குறிப்பிட்டாங்களா அந்த உதவி தேவைப்படுற வந்து ஒதுக்குறீங்க. சரி, நீங்கள் சொந்த ஜாதிக்குள்ளேயே காசு கா காசு இல்லைன்னா மதிப்பு இல்லை, அது வேறு கதை. ஆனால் ஒதுக்குறீங்க. அப்படியெல்லாம் ஒதுக்கிக்க ஒதுக்கிக்க தான் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி யூடியூபர்ஸுக்குரிய தேவை வருது. இப்போ வந்தால் அதுக்கு நீங்கள் ஒதுக்கிக்க அதுக்குள்ள ஒரு கெப் கொண்டு வருது இல்லை, அதுக்கு உள்ளால தான் வந்து யூடியூபர் வராங்க. அந்த உதவி வழங்குற திட்டத்தோட உள்ள வராங்க. நீங்கள் அதில் அந்தந்த ஊரில் அந்தந்த கவர் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே முதல் விஷயம் முடிஞ்சு. அடிப்படை என்ன, ஒவ்வொரு ஊரும் சரி வந்துடும். அதுக்கு பிறகு என்ன, வெளிநாட்டுக்காரர்கள் குறைஞ்ச ஆளணி இருக்கிற ஊர்களை வந்து நீங்களாவே பார்த்து பொறுப்பெடுக்கலாம். இதுதான் விஷயம். செய்ய வேண்டியது என்ன, நீங்கள் முதல்ல உங்களோட டெவலப் பண்ணுங்க, அப்புறம் அடுத்த ஊருக்கு போகலாம். பக்கத்தில் இருக்கிற நீங்களே உங்களோட வெளிநாட்டுக்காரர் ஒருங்கிணைச்சு நீங்களே அந்த உங்களோட ஊருக்கு பிரச்சனை செஞ்சுட்டா இன்னொரு உங்களோட ஊருக்கு வர போகிற இல்லை. முதல் விஷயம். அப்படி ஒவ்வொரு ஊரும் செஞ்சுட்டான்னு சொன்னாலே பாதி பாதி இல்லை முக்கால்வாசி பிரச்சனை முடிஞ்சிடும்.
அதுக்கு பிறகு யார் பிரச்சனை ஒன்று பார்த்து செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக இதுக்குள்ளே திருப்பி சொல்கிறோம், அந்த உதவி வழங்குற பேரில் காசு எடுத்து கொள்கிறோம், இல்லை சைனீஸ் இந்த பிளாஸ்டிக் சாமான்களை வாங்கி கொடுக்குறதோ, இல்லை எவனோ செஞ்சு கொண்டு விற்கிறதுக்கு வச்சிருக்கிறத வாங்கி விற்கிறதெல்லாம் பிரியோசனமே இல்லை. ஒரு மனுஷனுக்கு உதவி எப்போ தேவைப்படும் சொன்னால், அவன் சொந்தமாக அவனோட பெருமதியை அவனால் உருவாக்க இயலுமன்ற அந்த நம்பிக்கை அவனுக்கு இருந்தால் மட்டும் நீங்கள் அவனுக்கு உதவி செய்யுங்கள். என்ன அவன் தான் நாளைக்கு முன்னுக்கு வந்து இன்னொருத்தனுக்கும் உதவி செய்வான். இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே, இவ்வளவு வெளிநாட்டுக்காரர் இவ்வளோ காசை கொட்டி கஷ்டப்பட்டு செஞ்சும் அதால் முன்னுக்கு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறாங்களோ, அதே பெரிய துன்பம். அப்படி கொஞ்சம் வந்தது கூட அடுத்தவனுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இல்லை, பேசாமல் தண்டை வரல போயிடும், இல்லை தனக்கு உதவி இருக்கிற அந்த நேரம் உதவட்டும் அப்படின்ற மாதிரி போயிடும். அப்போ நாங்கள் பிள்ளையான ஆட்களை தான் வந்து வளர்த்தும் விட்டுருக்கிறோம் என்றும் சொல்லலாம். இதுதான் சிக்கல். மக்கள் மாறுங்கள், மாறாமல் அவங்க அங்கே பிள்ளை இங்கே பிள்ளை அதை சொல்லி கொண்டு இருக்கிறதெல்லாம் பிரியோசனம் இல்லை. காரணம் இப்போ யூடியூப்பை சரி வேணால் இதுக்குள்ளேயே பெரிய அரசியல் இருக்குது பாருங்க. பத்து யூ இப்போ அஞ்சு யூடியூபர்ஸ் உதவி வழங்க செய்கிறான்னு சொல்லி சொன்னால் அதில் நம்ம பாதி பேரை மட்டும் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் மிச்ச உதவி வழங்குற திட்டம் வந்து மிச்சம் ரெண்டு தான் போக போகுது, இல்லை இன்னொரு புதுசாக வரணும் போக போகுது, இல்லை இதை வச்சுக்கொண்டே இன்னொரு வந்து அங்கே பின்னுக்கு இருந்து பிளான் பண்ணி கொண்டு வாங்க. ஓகே, மக்கள் எல்லாம் மாறினோம், மக்கள் இவனை திட்டுறாங்களோ, அப்போ இதை பயன்படுத்தி நாங்கள் இறங்குவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வளமை நடந்து இருக்கும். உங்களோட காசு வந்து தொடர்ச்சி ஏமாற்றப்படணும்னு இருக்குது வேறு வேறு ஆட்களால். நீங்கள் மாறுறீங்களே இல்லையா, அதான் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் மாறாத நீங்கள் தொடர்ச்சியாக உங்களை உங்களை ஏமாத்துறோன்னு மாறிக்கொண்டிருக்கான். இப்போ கொஞ்ச காலம் ஒரு தான் வந்து ஏமாற்றுவான், அப்புறம் அவன் தெரியாது அவன் போட இன்னொரு வந்து இன்னொரு விதமாக ஏமாற்றுவான். பிறகு அப்படி ஏன் கண்டா நீங்கள் மாறாமல் தொடர்ந்து காசு இறைச்சி கொண்டே இருக்கிறீங்க. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்து கொண்டு இருக்கு. அது இதுக்கு மட்டும் இல்லை, கோயில் சம்மந்தப்பட்டிருக்கலாம், வேறு விளையாட்டுகளாக இருக்கணும். இப்படி எக்கச்சக்கமான பேர் உங்களோட இதுலேயே வந்து உங்களோட காசை டார்கெட் பண்ணி இங்கே ஒரு குழு கும்பல் வந்து குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஏறிக்கொண்டே இருக்கண்டே சொல்லிக்கொள்ளலாம். உங்களுக்கும் என்ன, உங்களை ஏற்கனவே உசுப்பேத்தி வச்சிருக்கான் வெளிநாடு இல்லை அது பெரிய இதுன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உங்களுக்கு உங்களுக்கு காட்டும். மற்றவங்க கீழே உங்களை அவன் உயர்த்துவான், தன்னை கீழே தாழ்த்தி உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பான்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் உங்கள்ட்ட வந்து அந்த காசை எடுக்கலாம். அப்போ இதுகளுக்கெல்லாம் குளிர்றாக்கள் தான் பிரச்சனை முடியும். இது எல்லாத்தையும் விட முக்கியம் அன்றிமார். உங்களோட புருஷன்மார் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து வேலை செய்யணும். நீங்கள் நீங்களும் சிலரோ பலர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறீர்கள் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் நீங்கள் நீங்கள் வேலை செஞ்சு போட்டு சொல்லி காட்டுறது அது வேறு. புருஷன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் வாழ்க்கை ஃபுல்லாக வேலை செஞ்சால் கூட சொல்லி காட்ட போகிறது இல்லை, சொல்லி காட்டே இல்லாது. ஆனால் நீங்கள் வேலை செஞ்சு போட்டு அறுபத்தெட்டு வய வியாதியில் வருத்தத்தையும் சொல்லி அதை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு நான் உழைக்கிறேன், சமைக்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன்னு சொல்லி தொடர்ந்து சாதிச்சு கொண்டே இருக்கிற ஆட்கள் நீங்கள். அப்படித்தான் தாய்க்குலங்கள், உங்களை மாற்ற இல்லாது. ஆனால் நீங்கள் சில விட நீங்கள் சின்ன சின்னதாக செய்கிற வேலைகளால் தான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துன்பமான விளைவுகள் வந்து உலகத்தில் ஏற்படுத்துன்றது வந்து உங்களுக்கு விளங்குதே இல்லை. நீங்கள் தான் சின்ன சின்ன விஷயம் சொல்லி போட்டு சாதிச்சு கொண்டே இருக்கிறது. அதை நீங்கள் செஞ்சு போட்டும் அதை ஏற்றுக்கொள்றதே இல்லை. நீங்கள் தொடர்ந்து சாதிச்சு கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு வடிவ தெரியும், உங்களை பற்றியும் நூறு வீதம் தெரியும் என்றே சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் என்னென்ன மாதிரி எதுக்கு எதுக்கு செய்வீர்கள் அப்படின்றது வடிவ தெரிஞ்சு தான் காட்சி கொண்டிருக்கிறோம். அது இப்போ மட்டும் இல்லை, முப்பது வருஷமோ அல்லது மூவாயிரம் வருஷமாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது உங்களுக்கு வடிவ தெரியும்.
உங்கள்ட சின்ன சின்ன இதுகளுக்குன்றது ஆண்கள் சமூகம் வந்து மிகப்பெரிய விலையை வந்து புற உலகத்தில் கொடுத்து கொண்டிருக்கு அப்படின்றதும் உண்மையான ஒரு மறக்க முடியாத வரலாற்று ஆசிரியருடைய கருத்துன்னும் சொல்லுவோம். மிக கவனமாக இருங்கள். இந்த உங்கள்கிட்ட சின்ன சின்ன விடயங்களால் எவ்வளவோ விஷயங்கள் வந்து மிக துன்பகரமாக சமூகத்தில் பக்க விளைவுகள் பின் விளைவுகள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கு. அந்த துன்பங்களை நிப்பாட்டுங்கள். இதைத்தான் பெரிய பெரிய துறவிகள் எல்லாம் வந்து மாயா அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பின்னுக்கு போயிடாத அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் விளங்கினா விட்டு வீட்டோட காட்டுக்கெல்லாம் போயிருக்கணும். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.